Pandian Store serial new promo. இப்போ தங்கமயிலோடைய அம்மா தங்கமயில் கிட்ட, இங்கே பாரு தங்கமயில், உன் பிரச்சனையை நீயே தான் இனிமே பார்த்துக்கணும். சும்மா சும்மா இங்கே வந்து அழுந்துட்டு இருக்கிறதுல எந்த புரோஜனமும் கிடையாது. இனிமே நீ இந்த ஆதார் கார்டு பிரச்சனையை நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்களே, நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் எல்லாமே சரியாயிடும்னு நினச்சி அந்த சரவணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேற அந்த நகை விஷயத்தில் எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கீங்க. அந்த நகையும் கொஞ்சம் கொஞ்சமாக கருத்துக்கிட்டே வருது. அந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் அப்போ நான் மாட்டிப்பேன். இப்போவும் என்னை நீங்கள் இந்த பிரச்சனையை தனியாக பார்த்துக்க சொல்கிறீங்க, எப்படிம்மா நான் சமாளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, எங்கள் பாரு தங்கமயில், இனிமே உன் பிரச்சனை நீ ஏன் பார்த்துக்கோ, இனிமே நான் இந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, இந்த பிரச்சனைலேருந்து நான் எப்படி தான் தப்பிச்சு வெளியே வரேன்னு தெரியலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.